என்ன ஜம்முன்னு மாப்பிள்ளை மாதிரி உக்காந்துக்கிற?
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்கப்பா.
பிறந்த நாள் யாருக்கு?
எனக்கு தான்.
எத்தனாவது பிறந்த நாள்?
இது 72வது பிறந்த நாள்.
72.
72.
அப்போ உங்கள் பொண்டாட்டியோட எத்தனை வருஷம் சாதிச்ச?
13 வயசுல கல்யாணம் பண்ணி வந்துச்சு.
13 வயசுல.
ஆமாம்.
ஐயோ, இப்போ பண்ணா உள்ள போட்டுருவாங்க உன்ன.
50 வருஷம் அது கல்யாணம் ஆகி எனக்கு.
50 வருஷம் ஆயிடுச்சு. 50வது கல்யாணம் நாள் கொண்டாட்ட.
இல்லை, அதெல்லாம் பழக்கம் இல்லை எனக்கு.
ஏன் பழக்கல பழக்கலன்னாக்கா பண்ண அர்த்தம். இப்போ பிறந்த நாளுக்கு கேக் வெட்டிடலாமா?
கேட்குது.
இது பழக்கங்குதா?
இது வந்து எங்கள் மச்சான் ஒட்டல் அவர் ராஜான்ற.
ஆ,
சரி, அவர் பிரகாரமாக போன வருஷம் கொண்டாடிச்சு. இப்போ ரெண்டாவது வருஷம்
ரெண்டாவது வருஷம் கொண்டாடுறீங்க. ஆஹா, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
இன்னைக்கு கேக்கு தான்.
அடுத்து
அடுத்து இன்னும் வீட்டுக்குள்ளே போகல, அது போனால் தான் தெரியும் எனக்கு.
இதுக்கு மேலே தான் போகலான்னு தெரியும். ஆ ஆ, பல பலனுங்கிறீங்களே, பல பலனுங்கிறியா மாப்பிள்ளை மாதிரியே?
இன்னைக்கு வீட்ல பிரியாணி இல்ல,
வீட்டில் பிரியாணியா? ம், அப்புறமா நீங்கள்
சாப்பிட்டு முடிச்சு ரெடி ஆயிட்டாங்களா? இன்னைக்கு வேற ஒன்று, இன்னைக்கு வேற ஒரு ஸ்பெஷல் நாள்.
ஸ்பெஷல் நாள்.
ஆமா, இந்த ஜோடிக்கும் இன்னைக்கு இவருக்கு தான் பிறந்த நாள்.
ஆஹா, ஆ, பாத்தியா மேட்சிங் மேட்சிங் இருக்கிறோம்,
பத்தியா ஃபேமிலி?
எல்லாம் மேட்சாக இருக்கிறோம்.
மேட்ச் ஆகிறோம்.
இப்போ வந்து இவர் வந்து அவங்க ஒய்ஃப்க்கு வந்து பூ கொடுக்க போறாரு. குடும்பமா
50 எது கூட 51 வருஷம் கல்யாணம் இல்லை இல்லை
51வது வருஷம்.
வருஷம் கல்யாணம்
51வது வருஷம்.
கல்யாண நாள் இல்ல, பிறந்த நாள் அவருக்கு.
பிறந்த 72வது பிறந்த நாள்.
பிறந்த நாள். அவரோட எவ்வளோ நாள் வாழ்ந்துக்கிறேன்? 52 வருஷம் வாழ்ந்துக்கிறியா?
52 வருஷம் வாழ்ந்துக்கிறேன்.
வாழ்ந்துக்கிறேன்.
51.
51 கணக்கு கரெக்டாக.
51, ஒரு வருஷம் அதிகமா சொல்லிட்டேன், நீ கணக்குல தப்பாக்குற.
ம்.
73.
சரி, கல்யாண நாள் ஏன் கொண்டாட மாட்டேன்ட்டியா அவர்கிட்ட?
அது பழக்கம் இல்லையா?
அதெல்லாம் வேணாவா? வேணாம். ஆனால் பர்த்டே மட்டும் ஓகே.
வேணாம் வேணாம், அதில் பழக்கம். ஆமாம், அது ராஜா நாள் தான் அது கொண்டாடுறோம்.
இப்போ கேக்கெல்லாம் பொண்டாட்டிலாம் விட்டு விடல இப்போ?
ம் ம்.
ஆ சரி
வீட்டுக்காருக்கும் பிறந்த நாள், என் மகனுக்கும் பிறந்த நாள்.
சரி,
அப்ப டபுள் கேக்கு, Double treat.
நடிக்கிறல.
Double treat இப்போ
சரி ஆசீர்வாதம்.
டபுள் கேக், எல்லாருக்கும் டபுள் கேக்கு.
சரி, இப்போ வந்து ஆசீர்வாதம் வாங்கினா எவ்வளவு நம்ம அமௌண்ட் தரலாம்னு பார்க்கலாம் ரெண்டு பேருக்கிட்ட.
உருவிடுவாங்க, வேஷ்டி அவுத்துருவாங்க அப்படியே.
ம் ம்.
தாத்தாக்கு இன்னைக்கு பிறந்த நாள். எங்கே வெளியே போக போறீங்க ரெண்டு பேரும்?
இப்போ நேராக சாப்பிட்டு போய் படுக்க போகிறோம்.
படுக்க போறீங்களா?
சாப்பிட்டு.
ஆமாம், அவ்வளோதான்.
அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஆ, அதெல்லாம்
எங்கன்னா சினிமாவுக்கு எங்கன்னா போகணும்.
சரி, எங்கெங்க கூட்டின்னு போய்?
பழக்கம் இல்லை எங்களுக்கு.
ஆஹா, இப்போ இந்த மாதிரி பிறந்த நாளைக்கு அந்த மாதிரி எங்கன்னா கூட்டின்னு போயிறாரு உன்ன?
ஆ,
பிறந்த நாள் வரும்போது இந்த மாதிரி கல்யாண நாள் வரும்போது எங்கன்னா கூட்டின்னு போயிறாரா? அப்போ என்ன வாழ்ந்தீங்க 50 வருஷம்?
வாழ் சினிமாவுக்கு போனால் தான் வாழ்க்கையா?
அது இப்போதைக்கு ட்ரெண்டிங்காக தான்.
அதெல்லாம் கிடையாது. இந்த காலத்தில் இது மாதிரி பிள்ளைங்க சொல்லிட்டோம். நம்மளுக்கு வயசாயிடுச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ, வயசாகி போச்சா? அவர் உன்னை இன்னைக்கும் அப்படி இளமையாக இருக்கிறாரு.
இருந்துட்டு போறாரு.
மூஞ்சில வச்சிட போகுது.
அவ்வளோதான். ஆ பொண்டாட்டி கூட்டி விடு.
முன்ன பொண்டாட்டி கூட்டு.
நான் ஒன்று இது.
தலை எரிஞ்சிரு போகுது.
விடு விட்டு விட்டு விட்டு.
நீ விட்டு தாங்க.
ஆ டான்ஸ் டான்ஸ்.
போமா.
போடு போடு போடு.
பைக்குது.
ஏய், நான் மூஞ்சி காட்டுறா. நான் மூஞ்சி காட்டுறா.
அந்த புடவை வச்சிடாத.
நீ ஆடலாம். ஆடு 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 ஆடு.
அதெல்லாம் ஆடாது.
பாட்டு பாட போட்டு ரெண்டு பேர் பாட்டா.
நல்லா இருக்குதா?
சூப்பர்.
சூப்பரா? என்ன பண்ற? இல்ல சின்னாச்சு. ஏ
மச்சிட்டு விட்டுருக்கு என்ன?
அவ்வளோதான் ஊட்டியாச்சு.
அவ்வளோதான் ஊட்டியாச்சா? என்ன இது வெள்ளை?
காலி காலி.
ஒரு வேணா வேணா வேணா. எத்தனை வராங்க, எத்தனை வராங்க? கேக்குது பாரு.